அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிவன்மலை கோவில் பற்றி தாங்க. சிவன்மலை கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருள் பார்த்திங்கன்னா ஒருவித நன்மை இல்லைன்னா தீமையை ஏற்படுத்தி வந்திருக்குதுங்க. இது வரைக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் என்னென்ன பொருட்கள் வச்சுருந்தாங்க, தற்போது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருளால் என்ன நடக்க இருக்குது தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்த மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஓ முருகா போற்றி என 3 முறை பதிவிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? உங்களுக்கான ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் தருது போதுங்க. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு அருகில் தாங்க சிவன்மலையில் அமைந்திருக்குது சுப்பிரமணியேஸ்வரர் ஆலயம். தோரோட்டி மரம் தாங்க இந்த கோவிலில் தல விருட்சமாக அமைந்திருக்குது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. 18 சித்தர்களில் ஒருவராக இருந்த சிவவாக்கியார் இந்த மலையில தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரு. அவர் நினைவாக தாங்க இந்த மலைக்குன்னு சிவன்மலை என பெயரும் வந்திருக்குது. சிவன் பார்த்தீங்கன்னா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தாங்க சிவன்மலைன்னு சொல்றாங்க. பார்வதியும் அகத்தியருமே சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு போகி வள்ளியை மனம் முடிந்த முருகப்பெருமானுமே வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குது. மூலவர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் வள்ளியுடன் பார்த்தீங்கன்னா ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருள்வார். சிவன்மலை மீதுள்ள கோவிலுக்கு செல்ல பார்த்தீங்கன்னா 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கோவிலில் 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டி தாங்க. முருகப்பெருமானே வந்து பக்தருடைய கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதுமே அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படும் போது பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமாகவே இருக்குதுங்க. இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரையுமே பழைய பொருளை தாங்க கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தருடைய பார்வைக்காக வச்சிருப்பாங்களா. மற்ற திருத்தலங்களை போல இல்லைங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான் நடைபெறுது. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்குங்க. ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு தாங்க முதல் வழிபாடு நடத்தப்படுது. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றதுங்க. அணையாத தீபம் ஒன்று எப்போது எரிந்து கொண்டு இருக்குதுங்க.
சிவன்மலையில் இன்றுமே பார்த்தீங்கன்னா ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவோ புண்ணியம் செய்தவங்க கண்களில் தான் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா தோரோட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்திருக்குது. தோரோட்டினா ஒரு வகை மரங்க. கொங்கு நாட்டு கோவில்களில் பல பகுதிகளில் இந்த மரத்தை நீங்கள் தல விருட்சமாக பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலுமே வளரக்கூடியதாக இருக்குது. முட்கள் நிறைந்த மரமாக அமைஞ்சிருக்குது. இதன் இலைகளில் பார்த்தீங்கன்னா முட்கள் உண்டுங்க. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பு கசப்பு சேர்ந்து காணப்படுதுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோழிக்குன்றம் கொடுங்கநாதர் கோவில்லையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில்லையும், கோட்டைக்காரை அம்மன் கோவிலில் ஆகிய இடங்களில் இந்த தோரோட்டி மரம் வந்து தல விருட்சமாக அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேய அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம்ங்க. சிவன்மலை கோவிலில் சிறப்புகள்லேயே பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்றது தாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டியுமே. நாட்டில் ஏற்படும் இன்னலையும் மகிழ்ச்சிகளையுமே முன்னதாகவே உணர்த்துவதால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுங்க. சிவன்மலை ஆண்டவர் வந்து பக்தருடைய கனவுல வந்து தாங்க குறிப்பால உணர்த்தியும் அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைத்து தொன்று தொட்டு இந்த கோவிலில் வழக்கத்தில் இருக்குதுங்க. பக்தர்கள் வந்து கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தாங்கன்னா மேற்படி பார்த்தீங்கன்னா பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் தாங்க அர்ச்சகர்கள் வெள்ளை இல்லைன்னா சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளைப்பூ விழுந்துச்சுன்னா அனுமதி கிடைத்ததுன்னு ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்வாங்களாம். இதுவரையுமே இங்கு பார்த்தீங்கன்னா மண், துப்பாக்கின்னு, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டுன்னு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர்னு, தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்னு பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்குதுங்க. கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் திருவோட்டில் விபூதியும் ருத்ராட்சமும் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டிருக்குது. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க காங்கேயம் ஆரத்தழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கடவுளையும் வந்து கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவாயிருக்குது. இதையடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜை செய்யப்படுதுங்க. இதை பற்றி கோவில் சிவாச்சாரியர்களிடம் கேட்டபோது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளியே தீபத்தூண் அமைஞ்சிருக்குது. அத்தூணின் அடிப்புறத்தில் தாங்க விநாயகர்னு சூலம் மயில் வடக்கேனும் தண்டபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்குது. தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர்னு ஞானாம்பிகை சன்னதிகள் வந்து கிழக்கு முகமாக அமைச்சிருக்காங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகருமே, வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையில் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தின்னு துர்க்கைக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் அமைச்சிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும் அது தவிர பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் சன்னதி அடுத்து பைரவர் சன்னதியும் அமைஞ்சிருக்குது. பிரகாரம் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம், மயில் வாகனம், சுருடு, பலிபீடம், கடத்தால் சுமுக சதேக துவாரபாலகர்களை அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக காட்சியளிப்பார். இந்த கோவிலுடைய தலைவிருச்சம் தாங்க தோரோட்டி மரம். சிவன்மலை முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. சிவன் வந்து திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி சிவன்மலைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுடைய ஆடவன் உத்தரவு பேரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கங்க. பூஜைக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் உத்தரவு பெட்டியில் என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தருடைய பார்வைக்காக வைத்திடுவாங்களாம். சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலுமே அட்டதுர்க்கை இருப்பதாக சொல்றாங்க. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அலங்கார பரமேஸ்வரி, காங்கயம் ஆயி அம்மன், வள்ளுப்பூரம்மன், சங்கம்மன், அனுத்தானரம்மன், காரியகாளியம்மன், செல்வநாயகி என 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்கள் சொல்லப்படுது. மற்ற திருத்தலங்கள் போலில்ல இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே. இந்த கோவிலில் தாங்க ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி அமைஞ்சிருக்குது. சிவபெருமான் உமையம்மைக்கு நவக்கன்னியருக்குமே தரிசனம் தந்தருளியதாக சொல்லப்படுது. 1997ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல் இந்த கோவில நிர்வாகத்தின் கீழே ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருது. இத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 25 குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறையிடன்னு கல்வி வழங்கப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய பக்தியான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியிருக்கா. காசி செல்ல வசதி இல்லாமல மனம் இருந்த தன் பக்திக்காக முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தத்தை இத்தலத்திற்கே வரவழைத்திருக்காரா. அதுதாங்க காசி தீர்த்தமாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர் கண்களில் தாங்க அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்வதுண்டுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிவன்மலை கோவிலில் என்ன பொருட்கள் வச்சிருந்தாங்க, சிவன்மலை ஆண்டவனுடைய மகிமையை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.